திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. அடியார் பெருமக்கள் அனைவரையும் சிறந்தாழ்ந்து வணங்கி மகிழ்கின்றேன். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது திருவள்ளுவ நாயனாருடைய வாக்கு. இந்த உலகத்தில் உறவுகளினுடைய வலிமையை நிர்ணயிக்கிற ஒரு பெரிய அளவுகோலாக இருக்கிறது செல்வம்தான். பணம் இருக்கிறவனை தான் சொந்தக்காரங்கன்னு வந்து சேர்ந்துக்கிறாங்க. காசு இல்லாதவனை இல்லானே இல்லாளும் வேண்டாள், என்றடுத்த தாய் வேண்டாள், செல்லாது அவன் வாய்ச்சொல் என்பது அவை பெருமாட்டியுடைய வாக்கு. ஆகவே இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு பொருள் செல்வம் ரொம்ப முக்கியமானது. யாராவது நான் செல்வந்தராக இருக்க விரும்பலைன்னு சொல்லுவோமா? ஆனால் செல்வந்தரா ஆவதற்கு உண்டான வழிகளை செய்கிறோமா? இன்னைக்கு நிறைய வியாபாரங்கள்லாம் பண்ணுறாங்க. எத்தனையோ வியாபாரங்கள் எனக்கு தெரிய எங்கள் ஊரில் பலசரக்கு கடை நொடிச்சு போனது இருக்குது. ஏன்னா டெய்லி அழியக்கூடிய பொருட்கள் அதில் நொடிச்சு போய் கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. காய்கறி கடை வியாபாரமே இல்லைன்னு எடுக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அன்றன்றைக்கு அழியக்கூடிய பொருள் கூட நம்ம கையில் தங்குறதில்லை. அப்படி நாம் இந்த உலகிலே வாழ்வதற்கு பொருள் செல்வம் நம்ம இடத்துல தங்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும்? இறைவனுடைய அனுகிரகம் வேணும். அந்த பொருள் செல்வம் தங்குவதற்கு தேவர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய தேவேந்திரனை விட பெருஞ்செல்வந்தராக மாறுவதற்கு அப்பர் சாமிகள் நமக்கு அழகாக ஒரு வழி சொல்றார். ஒன்றும் இல்லை, திருப்பூவனூர் என்ற ஒரு அருமையான சேத்திரம். அந்த திருப்பூவனூர்ல இருக்கக்கூடிய பெருமானுடைய திருநாமத்தை நாவில் நூறு நூறாயிரம் நண்ணினார். பூவனூர் புனிதன் திருநாமம்தான் நாவில் நூறு நூறாயிரம் நண்ணினார். தேவர் கோயிலும் தேவர் கோவிலும் பெருஞ்செல்வர் ஆவார். தேவேந்திரனை விட நான் பெருஞ்செல்வம் அடைவதற்கு பூவனூரில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானாகிய பரமேஸ்வருடைய திருநாமத்தை என்றும் மறவாது மனதின் உள்ளேயாவது வாக்கினாவது ஜெபித்து கொண்டே இருந்தமானால் தேவர் கோவினும் பெருஞ்செல்வர் ஆவது உறுதி என்று அப்பர் பெருமான் ஆணையிட்டு அருளுகின்றார். அவ ஆணையை சிறமேற்கொண்டு பூவனூர் பெருமானுடைய புனிதத்தை போற்றி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க.